கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் பரலோகத்துக்கு போவாங்க, யாரெல்லாம் மோட்சத்துக்கு போவாங்க, யாரெல்லாம் அந்த வைகுண்ட சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு நம்ம அநேகருக்கு கேள்விக்குறியாக இருக்கலாம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லப்பட்டிருக்கிறது ஏழு ஒன்பது. இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தது, இதோ சகல ஜாதிகளும் சகல கோத்திரத்திலும் சகல ஜனங்களிலிருந்து சகல பாஷைக்காரர்களும் இருந்து வெள்ளையங்கி தரித்து அங்கே சிங்காசன ஆட்டுக்குட்டியானவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக குருத்தோலைகளை பிடித்து கொண்டு நிற்க கண்டேன் என்று சொல்லுகிறார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்களெல்லாம் யார்? இவர்களெல்லாம் எங்கிருந்து வந்தவர்கள்? ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தால தோய்த்து கழுவப்பட்டவர்கள் என்று அங்கே தேவன் சொல்லுகிறார். இவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தால கழுவப்பட்டு அந்த மோட்ச ராஜ்யத்திலே, அந்த பரலோக ராஜ்யத்திலே ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிற்க கண்டேன் என்று சொல்லுகிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு போதகர், ஒரு மெத்தடிஸ்ட் போதகர், அவர் என்ன செஞ்சாரு? மரித்தார். உடனே பரலோக ராஜ்யத்துக்கு முன்னால போய் நிற்கிறார், வாசல்ல நிற்கிறார். தேவதூதன் அவர்களை வரவேற்க வருகிறார். அப்பொழுது அங்கே பேதுரு வருகிறார். ஐயா, மெத்தடிஸ்ட் சர்ச்சிலேருந்து உள்ளே யாராவது வந்திருக்காங்களான்னு போய் பாரு அப்படின்னா, உள்ளே போய் பார்த்தா யாருமே வரல. ஐயோ, நான் என்ன, நான் எப்படி ஜனங்களெல்லாம் வழி நடத்துகிறேன், பரிசுத்தப்படுத்துகிறேன் இல்லையா? சரி, அப்படின்னா அந்த ஆங்கிலிக்கன் சர்ச்சிலேருந்து யாராவது வந்திருக்காங்களான்னு பாருப்பா. அப்போ அந்த பேதுரு உள்ளே போய் பார்த்துட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே ஆங்கிலிக்கன் சர்ச்சிலேருந்து யாருமே வரலையேப்பா. அப்படியா, யாருதாப்பா உள்ளே இருப்பாங்க? அப்போ எங்கள் ஊரில் ஒரு பெந்தகோஸ்தே ட்ரம் அடிச்சுக்கிட்டு கொட்டை கொட்டு கட்டிட்டு இருப்பாங்களே, அவங்க வந்திருக்காங்களான்னு பாருப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள உள்ளே போய் சரி பார்த்துட்டு வரேன் இருப்பா அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு வந்தார். ஸோ அவங்களும் இல்லை. அப்படியா, பெந்தகோஸ்தக்காரன் கூட இல்லையா? ஏப்பா என்னப்பா சொல்ற நீ, யாருப்பா பரலோக ராஜ்யத்தில் இருப்பாங்க? அப்ப பேதுரு சொன்னாரு, அன்பு தேவனுடைய மகனே, வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவர் நமக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்தாரே, நம்முடைய பாவத்திலிருந்து நம்மளை விடுதலை ஆக்க, நமக்கு ஒரு மீட்பு கொடுக்க, நம்முடைய பாவங்களை சுமக்க, நமக்காக சிலுவையில அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளில் எழுந்தவர் நம்முடைய பாவங்களை இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தால கழுவினாரே. இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தால கழுவப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து அவரை போல இந்த பூமியில உள்ளவர்கள் வாழ்ந்தவர்கள் அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்தில் இருப்பார்கள். அப்படியா? எந்த ஜாதியும் கிடையாது, எந்த சபையும் கிடையாது, எந்த சபையும் கிடையாது. இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தால கழுவப்பட்டவர்கள். அப்படியாக சங்கீதம் பதினாறு எட்டுல சொல்லுகிறது, என் ஆத்துமாவை என் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கேன்னு சொல்றார். பத்தாவது வசனத்துல என் ஆத்துமாவை நீர் பாதாளத்தில் விடமாட்டீர் என்று சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்திலே ஆத்துமாவை கர்த்தரை முன்பாக வைத்த அந்த லாசரு அந்த மோட்சத்துல பரதீசில் இருந்தான். ஆனா கர்த்தரை முன்பாக வைக்காத ஐஸ்வர்யவான் அந்த நரகத்திலே அவன் பாதாளத்திலே வேதனைப்பட்டான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் மோட்சத்துக்கு போறதுக்கு இயேசு அண்டை வருவோமா? அவரை போல வாழ்வோமா? அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டு இந்த பூமியிலே பரிசுத்தமாய் வாழ்வோம். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு இந்த உலகத்தில் நீதிமானாய் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு நானே வழி, நானே சத்தியம், ஜீவனுமாயிருக்கேன்னு சொன்னது போல ஒவ்வொரு குடும்பமும் இயேசுவை பின்பற்றி வாழ உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.